வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி எட்டு, வலியறிதல். வலி அப்படின்னா இங்கே என்னென்னா வலிமை. அதாவது ஒருவர் வந்து ஒரு அரசரானவர் தனது வலிமை, தனது படையினது வலிமை, அதாவது தனக்கு உதவி செய்பவர்களது வலிமை, தனது எதிரியினது வலிமை, ஸோ இந்த மாதிரியான அனைத்து வலிமைகளையும் ஆராய்ந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்களோ அதை பற்றி எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து இந்த அதிகாரம் முழுமையாகவே பத்து குறள்ல சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா வலிமை என்னென்ன வகைகளில் இருக்குது, ஒரு வலிமையை அறிந்து நாம் செயல்படுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், அப்படி வலிமை அறியாது செயல்படுவதால் நமக்கு எடுப்பு ஏற்படக்கூடிய தீமைகள் அப்படின்னு குறள்களை வந்து தொகுத்து திருவள்ளுவர் அவங்க இந்த அதிகாரம் முழுமையாக சொல்லியிருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். குறள் எண் நானூற்றி எழுபத்தி ஒன்று. வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். வினை வழினா தான் செய்யக்கூடிய வினையினது வலிமை என்ன அப்படின்றத அறிஞ்சிருக்கணும். அடுத்து தன் வலிமை, அதனை செய்யக்கூடிய தனது வலிமையையும், மாற்றான் வலிமை எதிரியினது வலிமையையும், துணை வலிமை தன்னோடு இருக்கக்கூடிய துணைவர்களாக இருக்கக்கூடியவர்களது வலிமையையும் தூக்கிச் செயல் அப்படின்னு ஆகிய அனைத்தையும் பார்த்து ஆராய்ந்து செயல். அதில் தனது வலிமை அதிகமாக இருந்தால் அந்த செயலை பற்றி செய்ய வேண்டும், அந்த செயலை பற்றி யோசிக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த செயலை விட்டுவிட வேண்டும் அப்படின்ற அர்த்தத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த குறள் வந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தனது வலிமை, தனது மாற்றானது, தனது எதிரியினது வலிமை, தன்னோடு இருப்பவர்களது வலிமை, இவற்றையெல்லாம் அதாவது ஆராய்ந்து தனது அந்த வினைக்கான வலிமை, அந்த வினை எப்படி இருக்கிறது அதையெல்லாம் ஆராய்ந்து அவற்றில் தனது வலிமை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த வேலை அந்த வினையை வந்து ஆற்ற வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தான் செய்யக்கூடிய வினைக்கான வலிமையும் அதனை செய்து முடிக்க தன்னிடம் உள்ள வலிமையும் அதனை தடுக்க வரும் எதிரியின் வலிமையும் தனக்கும் எதிரிக்கும் துணை வருபவர்களின் வலிமையும் பார்த்து அதில் தன் வலிமை மிக்கதாக இருப்பின் அச்செயலை செய்க. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.